வணக்கம் எல்லாருக்கும். இப்போ நம்ம செல்வி இனியாவோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பார்க்குறோம். டெக்ஸஸில் அப்பிடைசர்லாம் முடிச்சு இந்த மாதிரி ஒரு சூப்பர் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாப்புல. ஸோ இந்த பெர்ஃபார்மன்ஸ் முடிச்சுட்டு நாங்கள் வந்து 90 ஃபீட் டால் ஆஞ்சநேயர் பார்த்தோம். அதுவா இல்லை என்னன்னு தெரியல, கோயின்சிடென்ஸான இந்தியாவில் அவங்க அதுக்கப்புறமா சிதம்பரம் கோயிலில் பண்ணும்போதும் அதுக்கு முந்தின நாள் வந்து வேகுப்பட்டியில் இருக்க ஆஞ்சநேயர் கோயில் பார்த்துட்டு போய் தான் அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தோம்.
Who I have always been.
நம்ம வந்து அஷ்டலட்சுமி டெம்பிள் ஹூஸ்டன் டெக்ஸஸ் வந்திருக்கோம். இங்கே இருக்க அந்த பெரிய ஆஞ்சநேயரோட ஹைட் பார்த்தீங்கன்னா 90 ஃபீட் டால். இது நம்ம டெக்ஸஸ் விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த ஒரு குட்டி லேக் ஜங்ஷன் ஃபோட்டோ பாயிண்ட் வியூவில் மட்டும் பார்த்துட்டு இது கிளம்பிட்டோம். அப்படியே ஒரு டிரான்சிஷன். இதோ இந்தியாவில் நம்ம on the way to Chidambaram கோயில் போகும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏகப்பட்ட க்ரௌடட் மாடெல்லாம் வர மாதிரி பார்த்தோம். ஈவன் குட்டி பேபி கவ் எல்லாம் சேர்த்து ஒரே டயத்தில் என்ட்ரன்ஸ் ஆர்ச் பார்த்துட்டோம். நம்ம கோயிலில் சாமி சன்னதி தரிசனம்லாம் முடிச்சுட்டு வந்து உட்கார இடத்துல தினப்பிரியன் சொல்லிட்டு அவங்க பாடின அந்த பாட்டு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஈசனே சிவகாமி ஈசனே அந்த பாட்டு கேட்டுகிட்டே இருக்கலாம் போல். இது நீங்களும் கேட்டு பாருங்கள்.
இடை நின்று கடை நின்று ஏன் என்று கேளாதிருப்பது புகழலாகுமோ? ஈசனே சிவகாமி ஈசனே, ஈசனே சிவகாமி நேசனே, என்னை ஈர்த்ததில்லை
இவங்க பெர்ஃபார்மன்ஸ் வந்து டெக்ஸஸில் இருக்கும்போது எங்கள் வீட்டுக்காரங்க அவங்களோட கசின் அவங்க வீட்டில் தான் போய் தங்கிட்டு இருந்தாங்க. மொத்தம் 4 க்யூட் குட்டி டான்ஸ் ஆடினாங்க. அவ்வளோதான்.